ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
தான் மீண்டும் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜியாக பணி அமர்த்தப்பட்டால் அறநிலையத்துறை அமைச்சர் உள்பட துறையில் உள்ள அனைத்து அதிகாரிகளையும் தூக்கி உள்ளே வைத்து விடுவேன் என முன்னாள் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜி பொன் மாணிக்கவேல் உக்கிரம் வந்தது போல தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், தமிழகத்தில் பன்னிரண்டாயிரம் அர்ச்சகர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கூட அறநிலையத்துறையால் கொடுக்க முடியவில்லை. இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூறு ஏக்கர் காலி இடங்களுக்கு எட்டு மாதத்தில் மட்டும் வாடகை பாக்கி நூற்று ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் வர வேண்டியுள்ளது. திருப்பணி என்ற பெயரில் தொன்மையை அழித்துக் கொண்டு வருகிறார்கள். திருப்பணியை இந்து சமய அறநிலையத்துறை செய்ய எந்த தகுதியும் இல்லை. கோவில் புதுப்பிக்கும் பணியை மாநில தொல்லியல் துறைதான் செய்ய வேண்டும். அறநிலையத்துறை அமைச்சர் உள்பட அனைவருக்கும் கோவில் வருமானங்கள் மூலம்தான் சம்பளம் வந்து கொண்டிருக்கிறது. அமைச்சரின் இரண்டு உதவியாளர்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் சம்பளம். கேட்பதற்கு ஆள் இல்லை என்பதற்காக அறநிலையத்துறையில் சர்வாதிகாரமாக செயல்படுகிறார்கள். வசதி இல்லாத ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பான பத்தாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு தொன்மையான கோவில்கள் அனைத்தும் கேட்பாரற்று உள்ளது. பொதுமக்களிடையே ஆன்மீகம் அதிகரித்தால் நாடு நன்றாக இருக்கும். வெளி மாநிலங்களை சேர்ந்தோரை சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் பணியில் அமர்த்தக்கூடாது. மிகவும் நேர்மையான அதிகாரிகளை பணியமர்த்த வேண்டிய துறையாக அறநிலையத்துறை உள்ளது. ஆர்வம் குறைவான அதிகாரிகளை உயர் பதவிகளில் பணியமர்த்தியதால் இரண்டாயிரத்தி இருபதில் இருந்து பல முக்கிய வேலைகளை நான் செய்யவில்லை. டிசம்பரில் கோவில்களில் இருந்து இருபத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் எடுத்துள்ளனர். நான் மட்டும் மீண்டும் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜியாக அமர்த்தப்பட்டால் அறநிலையத்துறை அமைச்சர் உள்பட துறையில் உள்ள அனைத்து அதிகாரிகளையும் தூக்கி உள்ளே வைத்து விடுவேன். அறநிலையத்துறை பற்றி பேசினால் நான் பாஜகவில் சேரப்போவதாகவும் பதவிகளை பெறப்போவதாகவும் சொல்கிறார்கள். நான் எந்த காலத்திலும் கட்சியில் சேர மாட்டேன். அப்படி சேர்ந்தால் என் சட்டையை பிடித்து நீங்கள் தாராளமாக கேள்வி கேட்கலாம் என பொன் மாணிக்கவேல் ஆவேசமாக பேசினார்.